அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.12.2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம், எண் 45, ராகு புதன். ராகு கடுமையானவன், அஞ்சா நெஞ்சன். புதன் அஞ்சும் நெஞ்சன், ஆனால் சாமர்த்தியசாலி. பேச்சாலேயே எதையும் சாதிப்பான். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் தெரிந்தவன், அறிவாளி, புத்திசாலி. ஆனால் நான்கின் பலன்தான் அதிகம் பேசும், அதற்கு 5 உதவும். அப்படி என்றால் எப்படி இருக்கும்? இந்த எண்ணின் மகிமை செயல் வீரம், சொல்லில் அல்ல. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே என்று ஒரு பாட்டு உண்டு. என்னதான் அவர்கள் மனம் வேறு திசையிலெல்லாம் சென்றாலும் இழுத்தடிக்கப்பட்டாலும் தான் நினைத்த காரியத்திலேயே கண்ணாக இருப்பார்கள். இவர்களுக்கு செயல்தான் முக்கியம். அஞ்சா நெஞ்சம் உண்டு, அஞ்சா நெஞ்சம் உண்டு. அத்துடன் ராகுவுக்கே உரிய அந்த கொடுமை இவைகளெல்லாம் சற்று குறைவாக தென்படும் அடுத்தவர் கண்களுக்கு. ஆனால் அவர்கள் உள்ளத்தில் இருக்கும். நைஸாக பேசுவார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், தகுந்த நேரத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் ராகுவுக்கு மட்டும் என்று பார்த்தால் அப்படி கிடையாது. புதன் இணைவதால் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்ற கணக்கில் தான் வரும். ஆகவே இவர்கள் எடுக்கின்ற காரியங்கள் பல வெற்றியை கொடுக்கும். ஏனென்றால் செயலுக்கு பயம் இல்லை. ஆனால் நாம் ஏதாவது பேசி ஏதாவது செய்து கெட்டு போய்விடக்கூடாது என்ற கவலையில் சற்று அமைதியாக இருப்பார்கள். காலம் தாழட்டும் என்று காத்திருப்பார்கள். அந்த கால தாழ்வு சில வெற்றிகளை இவர்களுக்கு கொடுக்கும். இரக்கம் உண்டா என்று கேட்டால் இந்த 45க்கு இரக்கம் அவ்வளவாக காட்டவில்லை. இன்னும் சொல்லப்போனால் தன் மனைவி, தன் குழந்தைகள் இவர்களிடம் கூட மற்றவர்கள் தங்கள் பிள்ளை தங்கள் மனைவிடம் காட்டக்கூடிய ஒரு கனிவு இரக்கம் இருக்காது. இதுதான் இந்த எண்ணின் ஒரு சாபக்கேடு.
ராகு இரக்கமற்றவன். புதனோடு சேர்ந்ததால் ஆரம்பத்தில் தெரியாது என்று சொன்னாலும் அடுத்து வரும் நாட்களில் இவரை பற்றி நெருங்கியவர்கள் அறிந்து கொள்வார்கள். அறிந்து கொண்டு சற்றே பயப்படுவார்கள். ஆக 45 என்று சொல்லப்பட்ட ஒரு எண் அஞ்சாமை உண்டு. இருப்பினும் ஒரு கட்டுப்படுத்தி கொண்டு காத்திருப்பார்கள் காலத்திற்காக. இந்த குணம்தான், இந்த செயல்தான் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மற்றபடி திறமையானவர்கள் எந்த ஒரு செயலையும் என்னால் இது முடியாது என்று இவர்கள் சொல்லி யாரும் கேட்டிருக்கவே மாட்டார்கள். இந்த எண்ணிற்குரிய வயதானவர்கள் கூட இமயமலை ஏற முடியுமா, ஏறுவோமா என்றால் சரி என்பார்கள். இதுதான் 45. முடியாது என்ற ஒன்றை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இந்த எண்ணம், இந்த துணிவு ஒரு சில வெற்றிகளுக்கு வித்திடும். அப்படிப்பட்ட எண் இந்த எண். அன்பர்களே, இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம், பெருமை உண்டு. இவை அனைத்தும் நீங்கள் காட்டும் திறமையால் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் வேண்டும். நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியது, உங்களிடம் சேர வேண்டியது அப்படியே முழுமையாக வருவதாக காட்டவில்லை. குறைந்துதான் வரும் அல்லது கால தாமதமாக வரும். இதில் கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சாதனையொத்த ஒரு நல்ல காரியத்தை செய்து அதன் மூலம் புகழும் பொருளும் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேர்ந்தெடுத்து முடிவெடுப்பதில் கவனம் வேண்டும். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான் என்று சொன்னது போல் எந்த ஒரு வழியையும் எளிதில் நீங்கள் இன்று எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் திறமை அங்கீகாரம் பெறும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். மதிப்பு வாய்ந்த ஒன்று உங்களிடமிருந்து வெளிப்படும் ஒன்று, மதிப்பு வாய்ந்த ஒன்று, அது 10ஓடு 11ஆக இன்று எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை மாற்ற நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதிர்பாரா தொந்தரவுகள் இன்று வருவதாக காட்டுகிறது. எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்ப்புகள் வருவதாக காட்டுகிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு எண்ணம் தோன்றுகிறது, இப்படி செய்யலாமே என்று, பரீட்சித்து பார்ப்போம் என்று ஒரு எண்ணம். அடுத்து அந்த வேலையை செய்கின்றீர்கள். உங்கள் எண்ணப்படி வெற்றி கிடைக்கிறது, லாபம் உண்டாகிறது. நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கொள்கை போர், கருத்து வேறுபாடு, விவாதம் இவையெல்லாம் நடக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கற்றாரை கற்றார்தான் காமுறுவர் என்பது போல் உங்கள் குணம் கொண்ட ஒரு கூட்டம் இன்று உங்களோடு இணையும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் சற்று கவனமாகத்தான் செய்ய வேண்டும். அதற்காக நிதானமாகவே செய்யுங்கள். ஏனென்றால் செய்யும் செயலால் சில கஷ்டங்கள் பண ரீதியாக, ஏன் உடல் ரீதியாகவும் ஏற்படலாம். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று கடும் பகை ஒன்று நல் உறவாகவும் மாறலாம். அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு இன்று நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். மதிப்பற்ற ஒரு பொருளை நீங்கள் காட்ட அதன் மதிப்பை அவர்கள் அறியாத காரணத்தால் அந்த இடத்தில் உங்கள் மதிப்பும் சற்று குறையலாம் என்று பார்த்து கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒன்றே செய்தீர்கள், அதுவும் நன்றே செய்தீர்கள். இதனால் புகழ் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வாகனம், சொந்தம், வித்தை இது போன்ற விஷயங்களில் சில நன்மைகள், நீங்கள் மகிழும்படியான நன்மைகள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்று வேறு வழியின்றி உங்களுக்கு விருப்பமில்லாவிட்டாலும் உங்களுக்கு உடையதை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படும். கவனம்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்ய இருக்கும் வேலை, செய்ய இருக்கும் முயற்சி சரியானதுதானா என்று நீங்கள் முதலில் பார்க்க வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் தரும் ஒரு விளக்க உரை, அதாவது பேச்சு, எல்லோராலும் மதிக்கப்படும். அதேபோல் தேவைப்படுகின்ற பணம் தங்கு தடையின்றி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். அதிகப்படியான பணச்செலவு அது பரவாயில்லை, ஆனால் பேச்சு அது முக்கியம். இத்தனை நாட்களாக உங்களை பற்றி நல்ல விதமாக நினைத்து கொண்டு இருந்தவர்கள் இன்று உங்கள் பேச்சை கேட்டு தங்கள் மனதை மாற்றிக்கொள்ளலாம். கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்ல பலனை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எதை எப்படி செய்வது, எப்போது செய்வது என்பதில் ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்லுகிறார்கள். எதை கேட்பது, எதை விடுவதென்றே உங்களுக்கு புரியவில்லை. இந்த குழப்பம் இன்று தெரிகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். விரயச் செலவு ஒரு புறம், நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி மறுபுறம், இப்படி இரண்டு வருவதால் சற்று கவனம் வேண்டும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு இன்று ஆகின்றது. அத்துடன் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி வந்து சேருகிறது. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.